நேரம் பார்த்து பலிவாங்கிய சத்யராஜ் படு வைரலாகும் வீடியோ. சென்னை திரும்பிய முதல்வர் ஷாக். தமிழக முதல்வர் ஸ்டாலின் நேற்றைய தினம் டெல்லியில் பிரதமர் மோடியை சந்தித்தார். சந்தித்து முக்கிய கோரிக்கைகள் அடங்கிய ஃபைலை பிரதமரிடம் கொடுத்தார். அதன் பிறகு செய்தியாளர்களை சந்தித்த முதல்வர் பிரதமர் மோடியுடன் பேசியது என்ன என்பது குறித்து விளக்கம் கொடுத்தார். அப்போது தமிழில் பேசியதை ஆங்கிலத்தில் பேசுமாறு ஆங்கில ஊடக நிருபர் கேட்க, அதற்கு முதல்வர் ஸ்டாலின் ஆல்ரெடி டோல்டட் என பதில் கொடுத்தார். ஆங்கிலத்தில் டோல்டட் என்ற வார்த்தையே இல்லை, இதை எப்படி ஸ்டாலின் பேசலாம் என கிண்டல் செய்து வரும் நிலையில் தற்போது இணையத்தில் ஒரு வீடியோ ஒன்று பரவி வருகிறது. அதில் பெரியார் வேஷம் போட்ட நடிகர் சத்யராஜ் தந்தி அடிக்க சொல்ல, அதற்கு அவரது உதவியாளர் ஆல்ரெடி டோல்டு என அடித்து வர, அதை பார்த்த சத்யராஜ் எதற்கு இரண்டு வார்த்தை, காசு அதிகமாகுமே, நமக்கு காசுதானே முக்கியம் என பதில் சொல்கிறார். டோல்டட் என போட்டால் என்ன தவறு என சத்யராஜ் கேட்க, அப்படி ஒரு வார்த்தை இல்லை என முகத்திற்கு நேரே சொல்கிறார் உதவியாளர். மொத்தத்தில் இந்த வீடியோவை போட்டு இரண்டு விதத்தில் நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். ஒன்று, காசுதான் உங்களுக்கு முக்கியமா? மற்றொன்று, இல்லாத வார்த்தையை பெரியாரிடமிருந்து முதல்வர் கற்றுக்கொண்டாரா என கேள்வியை இப்போது பலரும் எழுப்ப இணையத்தில் அவர்களுக்கு பதிலடி கொடுத்து வருகின்றனர் திமுகவினர். எத்தனையோ முக்கியமான விஷயத்தை நான் பேசியிருக்க, நான் பேசிய ஒரு வார்த்தையை இவர்கள் கிண்டல் செய்கிறார்களே என சென்னை திரும்பிய முதல்வர் ஸ்டாலின் ஷாக்காகி இருக்கிறாராம்.
டெலிகிராம் ரெடி பண்ண சொன்னீங்க, இந்தாங்கய்யா.
உட்காருங்க அண்ணாதுரை. ஆல்ரெடி டோல்டு ரெண்டு வார்த்தை வருதுங்களே, ஒவ்வொரு வார்த்தைக்கு காசு செலவாம இந்த ரெண்டையும் சேர்த்து ஒரே வார்த்தையில் சொல்ல முடியாதுங்களா?
முன்னாடியே சொன்ன விஷயம்னு சொல்றதுக்கு ஆல்ரெடி டோல்டுன்னு சொல்றதா வழக்கம்.
டோல்டட் அப்படின்னு போட்டாங்க, ஒரு வார்த்தைக்கு உண்டான காசு மிச்சமாகும் இல்லைங்களா?
அப்படி ஒரு வார்த்தையே இங்கிலீஷ்ல இல்லைங்கய்யா.
ஓஹோ, இங்கிலீஷ் இல்லாட்டி பரவாயில்லைங்க, நம்ம யாருக்கு அனுப்புறோமோ அவங்களுக்கு புரியும் இல்லைங்களா? நீங்க டோல்டடுன்னா போடுங்க,
சரிங்கய்யா,
நம்மளுக்கு காசு மிச்சமாகணும், அவ்வளவுதான்.
சரிங்க.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.